எழுச்சி மிகுந்த இன்றைய கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கிற திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய மதுரை மாவட்ட தலைவர் அருமை அண்ணன் புலவர் ஜெயபால் சண்முகம் அவர்களே, இந்த கூட்டத்திற்கு வருகை எங்களை சிறப்பித்து பெருமைப்படுத்தி இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் என்னும் பேரியக்கத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள் அண்ணன் தளபதி அவர்களே, அண்ணன் வேலுசாமி அவர்களே, எனக்கு முன்னால் மதம் குறித்து உரையாற்றி அமர்ந்திருக்கிறேன் ஐயா துரை எழில் விழியன் அவர்களே, மதுரை மாவட்டத்தினுடைய திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய பொறுப்பாளர்கள் அமர்நாத் பிச்சைமணி அவர்களே, ஜெயம்பெருமாள் அவர்களே, பிரபு அவர்களே, பேரவையினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் அருமை தோழர் சிங்கராயர் அவர்களே, எங்கள் பேரவையினுடைய மண்டல ஒருங்கிணைப்பாளர் புலேந்திரன் அவர்களே, திமுக கழகத்தினுடைய இலக்கிய அணியை சார்ந்த சேவகன் பெருமாள் அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கிற இயக்கத்தினுடைய முன்னோடிகளே, திரளாக கூடியிருக்கிற பெருமதிப்பிற்குரிய மதுரை மாநகரத்தை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, இயக்க தோழர்களே, பல்வேறு கட்சிகளையும் அமைப்புகளையும் சார்ந்த நண்பர்களே, பத்திரிகை நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆரியம் போல் என்று இரண்டே இரண்டு சொற்களை கொடுத்து உரையாற்றுமாறு என்னை பணித்திருக்கிறார்கள். அண்ணன் ஜெயபால் அவர்கள்தான் இந்த தலைப்பை கொடுத்தார்கள், ஆரியம் போல். ஆரியம் என்பது என்ன? ஐயா எழில்விழியன் அவர்கள் இப்போதுதான் ஆரிய மதம் பற்றி பேசினார்கள். ஆரியம் என்றால் இனம், ஆரியம் என்றால் மதம், ஆரியம் என்றால் மொழி. We the Aryans are born to rule என்று ஹிட்லர் சொன்னானே, அப்போது அந்த ஆரியன் என்கிற சொல் இனத்தை குறித்தது. ஐயா அவர்கள் பேசுகிற போது அது ஆரிய மதத்தை குறித்தது. நம்முடைய புலவர் அவர்கள் கொடுத்திருக்கிற தலைப்பு பேராசிரியர் மனோன்மணியம் சுந்தரனாரினுடைய வரிகளிலே இருந்து தரப்பட்டிருக்கிற தலைப்பு ஆரியம் போல் உலகமட கழிந்தொழிந்து சிதையாவும் சீரிடமை திறம் உயர்ந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே என்று தமிழை மனோன்மணியம் பேராசிரியர் வாழ்த்தினாரே, அதிலே இருந்து ஆரியம் போல் என்று தலைப்பை தந்திருப்பதனாலே எனக்கு தந்திருக்கிற தலைப்பு, எனக்கு வாய்த்திருக்கிற ஆரியம் மொழி பற்றியது. எனவே இந்த அரங்கில் நான் மொழி பற்றிய செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வேன். இந்த வரிகள் நமக்கு பழக்கமான வரிகள், ஆரியம் போல் என்பது. ஆனால் அதிலே ஒரு வியப்பு உண்டு. நீராரும் கடல் உடுத்த என்று தொடங்குகிற தமிழக அரசினுடைய தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக இருக்கிற அந்த பாடலிலேதான் இந்த வரிகள் வருகின்றன. ஆனால் மேடையிலே பாடப்படுகிற போது இந்த வரிகள் இடம்பெறாது.
நீராரும் கடல் உடுத்த என்கிற பாடலை தமிழ்தாய் வாழ்த்தாக அறிவித்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் தான் முதலமைச்சராக இருக்கிற போது. பிறகு ஒரு வினா எழுந்தது, ஏன் ஆரியம் போல் திராவிட வழக்கு அழிந்தொழிந்து சிதையாவும் சீரிழமை திரம்பி என்று செயல் மறந்து வாழ்த்துதுமே என்பதில் ஆரியம் போல் உலக வழக்கு அழிந்து ஒழிந்து என்கிற வரியை கலைஞர் அவர்கள் எடுத்து விட்டார்கள். ஏன் அப்படி எடுக்க வேண்டும் என்று ஒரு விமர்சனம் எழுந்த காலம் உண்டு. வேறு யாரெல்லாம் விமர்சனம் செய்தார்களோ தெரியாது, நானே விமர்சனம் செய்திருக்கிறேன். இரண்டாயிரத்தி ஆறாவது ஆண்டு வரையில் தலைவர் அவர்களையும் கழகத்தையும் பற்றி கடுமையாக விமர்சனம் செய்தவர்களில் நான் ஒருவன். அதை ஒரு முறை என்னுடைய அப்பாவுடைய நூற்றாண்டு விழாவில் தலைவர் கலைஞர் அவர்களே சொன்னார், யார் இந்த பையன் என்னை பார்த்து இவ்வளவு கடுமையாய் விமர்சனம் செய்கிறானே என்று அந்த தம்பியை தேடினேன். அண்ணன் ராமசுப்பையாவின் மகன் என்று சொன்னபோது என்னால் நம்ப முடியவில்லை என்று சொன்னார். ஆதரிப்பதும் எதிர்ப்பதும் கொள்கை அடிப்படையிலும் புரிதல் அடிப்படையிலும் தவிர எந்த லாப நோக்கத்திலும் இல்லை. இன்றைக்கு அதனை புரிந்து கொண்டதற்கு பிறகு இப்போது திமுக கழகத்தையும் தலைவர் கலைஞர் அவர்களையும் தளபதியும் விட்டால் இந்த நாட்டுக்கு வேறு நாதி இல்லை என்று நான் நம்புகிற காரணத்தால் என் நம்பிக்கை எல்லோருக்கும் உடன்பாடாக இருக்க வேண்டும் என்கிற தேவை இல்லை. ஆனால் நான் அப்படி நம்புகிற காரணத்தால், என்னோடு சார்ந்திருக்கிற திராவிட இயக்க தமிழர் பேரவை தோழர்கள் அத்தனை பேரும் நம்புகிற காரணத்தால் நாங்கள் திமுக கழகத்தினுடைய ஒரு கருத்து பரப்பு அணியாகத்தான் தமிழகம் முழுவதும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இப்போது நான் அந்த செய்திக்கு வருகிறேன். எதற்காக அந்த வரி நீக்கப்பட்டது என்பதை பின்னால் நான் படித்து பார்க்கிற போது கலைஞர் அவர்களே எழுதியிருக்கிறார். கல்வி நிறுவனங்களில் கலைஞர் என்று இரண்டு தொகுதிகள் வெளிவந்திருக்கின்றன. நம்முடைய அருமை நண்பர் கடலூர் புகழேந்தி அவர்கள் தொகுத்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில தொடங்கி இரண்டாயிரத்தி பத்து வரைக்கும் கல்வி நிலையங்களில் மட்டும் கலைஞர் அவர்கள் பேசிய பேச்சுகள் அந்த நூலில் தொகுக்கப்பட்டிருக்கின்றன. அதிலே ஒரு இடத்துல கலைஞர் சொல்கிறார், நான் தான் அந்த வரியை நீக்கிறேன். என்ன காரணம் என்றால், ஆரியம் உலக வழக்கு அழிந்து போய்விட்டது என்பதை மறுப்பதற்காக இல்லை, ஆரியத்தை ஏற்பதற்காக இல்லை, ஆரிய மொழியை மறுக்கிறவன் தான் நான். ஆனாலும் கூட ஒரு அரசாங்கத்தினுடைய சார்பில் அந்த பாடல் அறிமுகப்படுத்தப்படுகிற போது அரசு யாருக்கெல்லாம் சொந்தம் என்றால் எங்களுக்கு வாக்களித்தவர்களுக்கும் சொந்தம், எங்களுக்கு வாக்களிக்காமல் எதிர்த்து வாக்களித்தவர்களுக்கும் சொந்தம். முதலமைச்சராக இருக்கிற நான் யாருக்கெல்லாம் முதலமைச்சர் என்றால் என்னை எதிர்க்கிறவர்களுக்கும் சேர்த்தே நான் முதலமைச்சர். இன்றைக்குத்தான் முதலமைச்சர் யார் என்று யாரும் சொல்லவே முடியவில்லை. ஒரு காலம் நான் மாவட்ட செயலாளர் அவர்களை பார்த்து மாவட்ட செயலாளர் அவர்களே என்று சொல்ல முடியும். அதிமுக கூட்டத்தில் யாரையாவது முதலமைச்சர் அவர்களே என்று பன்னீர்செல்வத்தை பார்த்து சொல்ல சொல்லுங்கள். யாரும் சொல்லுவதற்கும் துணிச்சல் இல்லை, சொன்னால் அவருக்கு கேட்பதற்கும் துணிச்சல் இல்லை.
கலைஞர் சொன்னார், முதலமைச்சர் என்றால் எல்லோருக்கும் சேர்ந்துதான் முதலமைச்சர். எனவே அரசின் சார்பில் பாடப்படுகிற பாட்டில் நமக்கு நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ, அது அரசு விழாக்களிலே பாடப்படும், மகிழ்ச்சியான விழாக்களிலே பாடப்படும். அப்படி பாடப்படுகிற நேரத்திலே ஆரியம் போல் உலக வழக்கு அழிந்து ஒழிந்து என்று பாடுவதை மேடையிலே இருக்கிற பலரும் எதிரிலே இருக்கிற பலரும் கூட விரும்பாமல் இருக்கிறார். அப்படி பாடுவதை அவசர குணம் என்று நான் நினைக்கவில்லை. இத்தனை செய்திகளையும் கலைஞர் சொல்லியிருக்கிறார். ஆனால் மற்றவர்களினுடைய உணர்வுகளுக்கும் மதிப்பளிக்க வேண்டும் என்கிற காரணத்தால் அதனை நான் நீக்கினேன் என்று கலைஞர் அவர்கள் அதற்கான விளக்கத்தை கொடுத்த போதுதான் அதை நம்மால் புரிந்து கொள்ள முடிந்தது. நண்பர்களே, மற்றவர்களினுடைய உணர்வுகளை மதிப்பது. நாங்கள் கருப்பு சட்டை போட்டவர்கள், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள், எந்த மதத்தின் மீதும் நம்பிக்கை இல்லாதவர்கள். ஆனாலும் ஐயா எழில்மணியன் அவர்கள் பேசத் தொடங்கிய நேரத்திலே பள்ளிவாசலில் பாங்கு ஒலித்தால் ஒரு நிமிடம் நாம் பேச்சை நிறுத்திக் கொள்ளலாம் என்று நினைப்பது நாம் இஸ்லாமிய மதத்தை ஏற்றுக்கொண்டோம் என்கிற பொருளிலே இல்லை, அவர்களின் உணர்வையும் மதிக்கிறோம் என்பதுதான். இந்த இடத்தில் இன்னொரு செய்தியை நான் சேர்த்து சொல்ல வேண்டும். ஒரு தேர்தல் பரப்புரை கூட்டம் திமுகவை ஆதரித்து நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அப்போது ஒரு இந்து மதம் சார்ந்த ஒரு ஊர்வலம் ஆர்ப்பாட்டத்தோடு வந்து கொண்டிருக்கிறது. நண்பர்களிடத்திலே நான் சொன்னேன், அவர்கள் கடந்து போகிற வரையில் நாம் நிறுத்திக் கொள்ளலாம், அவர்கள் போகட்டும். ஒன்றும் இந்து மதத்தை நான் ஆதரிக்கிறவன் இல்லை. இதை ஏன் இந்த இடத்திலே சொல்ல வேண்டும் என்றால், இவர்கள் பள்ளிவாசலில் வாங்கு ஒலித்தால் தான் நிறுத்துவார்களே தவிர இந்து மதம் என்றால் இவர்களுக்கு பிடிக்காது என்று விமர்சனம் செய்வதற்கு ஏராளமானவர்கள் காத்திருக்கிறார்கள். நாங்கள் ஏற்றுக்கொள்ளாத இந்து மதத்தையும் இந்து மத கடவுளர்களையும் இந்து மத சடங்குகளையும் கூட ஐயா பெரியார் அவர்களைப் போல, அண்ணாவை போல, கலைஞரை போல மதித்தவர்கள் இல்லை. ஒரு எடுத்துக்காட்டுக்காக ஒரு நிகழ்ச்சியை சொல்லுகிறேன். எழுத்தாளர் கல்கி அறியாதவர்கள் Tamilnadu டில் இருக்க முடியாது. அவருடைய இல்ல திருமணம் ஒன்றுக்கு ஐயா பெரியார் அவர்களுக்கு அழைப்பு கொடுக்கப்படுகிறது. அவர் பெரியாரோடு தனிப்பட்ட முறையில் நட்பிலே இருந்தவர். பெரியார் அவர்கள் அந்த திருமணத்துக்கு போகிறார். எப்போது போகிறார் என்றால் காலையிலே ஒன்பது பத்தரை மணிக்கு திருமணம். பெரியார் அவர்கள் ஏறத்தாழ ஒரு மணி இரண்டு மணி அளவில் அந்த திருமண வீட்டுக்கு போகிறார். கல்கி ஓடி வந்து குடும்பத்தோடு ஓடி வந்து அத்தனை பேரும் வரவேற்று, ஐயா நீங்கள் வந்தது எங்களுக்கெல்லாம் பெரிய மகிழ்ச்சி, ஆனால் கொஞ்சம் காலம் தாண்டி வந்திருக்கிறீர்களே என்று கேட்டபோது பெரியார் சொல்லுகிறார், ஆமாங்க, நான் வேணும்னு கவனமா தாங்க கொஞ்சம் லேட்டா வந்திருக்கிறேங்க என்று சொல்லுகிறார். என்ன காரணம் என்றால் ஐயா சொல்லுகிறார், நான் எப்போதும் கருப்பு சட்டை போட்டிருக்கிறவனுங்க, அதுவும் கடைசியில் ஐயா பல கூட்டங்களில் லுங்கியோடு தான் மேடைக்கு வந்தார். இஸ்லாமிய தோழர்கள் அணிகிற அந்த உடையை யார் தவறான உடை என்று சொன்னவர்? எங்கள் ஐயா பெரியார் கைலியோடும் கருப்பு சட்டையோடும் தான் மேடையிலே பேசியிருக்கிறார்.
ஐயா சொல்லுகிறார், நான் கருப்பு சட்டையோடு தான் வருகிறவன், கருப்பு சட்டை ஒன்றும் துக்கம் இல்லை, கருப்பு சட்டை போட்டுக் கொள்ளுகிறீர்களே என்ன காரணம் என்று கேட்டபோது, சிங்கப்பூரில் நானும் தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்களும் கலந்து கொண்ட கூட்டத்திலே ஆசிரியர் சொன்ன அந்த விளக்கம் எனக்கு இப்போதும் அப்படியே நெஞ்சில் நினைவிலே இருக்கிறது. நான் ஆரியம் சமஸ்கிருதத்துக்கு வந்து விடுவேன், ஆனாலும் இந்த செய்திகளுக்கெல்லாம் சொல்ல வேண்டும். எதற்காக எப்போதும் கருப்பு சட்டையை போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டபோது ஐயா வீரமணி அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள், இது ஒன்றும் துக்கத்தின் அடையாளம் இல்லை. நீதிமன்றத்திலே வழக்கறிஞர்கள் எல்லோரும் கருப்பு கருப்பு அங்கி அணிந்திருக்கிறார்களே, அவர்கள் எல்லாம் என்ன அவ்வளவு துக்கமானவர்களாக? நீதி கேட்கிறவர்கள் கருப்பு சட்டையை கருப்பு உடையை அணிந்து கொள்ளலாம் என்றால் சமூக நீதி கேட்கிற நாங்களும் கருப்பு சட்டையை அணிந்து கொள்ளலாம். இது சமூக நீதிக்கான அடையாளம். மனிதர்களில் ஏற்றத்தாழ்வு இல்லை என்பதை அழுத்தமாக சொல்ல வேண்டும் என்று கருதுகிற இயக்கம் இந்த திராவிட இயக்கம். அதற்காகவே தொடங்கிய இயக்கம். மேடையிலே பொன்னாடைகள் போர்த்துகிற போதும் சால்வைகள் போர்த்துகிற போதும் சில வேளைகளிலே கூட்டத்திலே இருக்கிற மக்களுக்கு கூட ஒரு சலிப்பு வரலாம். எவ்வளவு பேர் எவ்வளவு பேருக்கு பொன்னாடை போட்டிக் கொண்டே இருப்பார்கள். இது வெறும் பொன்னாடை இல்லை நண்பர்களே, அதற்கு பின்னாலும் ஒரு வரலாறு இருக்கிறது. இந்த துண்டை என் பாட்டனும் என் முப்பாட்டனும் உங்களின் பாட்டனும் தோளில் போட்டிருக்க முடியுமா? தோளில் போட முடியாது. இடுப்பிலேதான் கட்டி இருக்க வேண்டும் என்கிற கட்டாயத்தை மாற்றி இடுப்பில் பணிந்து கட்டிய துண்டை எடுத்து தோளில் போட்ட இயக்கம் திராவிட இயக்கம் என்கிற நம் நன்றி உணர்ச்சியோடு தான் நாங்கள் இப்போதும் துண்டை தோளில் போடுவது என்பதை ஒரு இயல்பாக வைத்திருக்கிறோம்.